உங்களுக்கு ஆண்டவர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கார். இவைகளை தேட வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்தையும், முப்பத்தி மூன்றாம் வசனம் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீ அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதே காரியம்தான் ஆதாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வேலை, தோட்டத்தை பராமரிப்பது. நமக்கு நாங்கள் மறுபடியும் ஏதேனுக்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னார். நமக்கு நம்முடைய வேலை என்ன? அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது, அவருடைய ராஜ்யத்தை தேடுவது, ராஜாவை தேடுவது, அவருடைய ராஜ்யத்தை முன்னோக்கி நகர்த்தி செல்வது, அதை பராமரிப்பது, அதுதான் நம்முடைய வேலை. அவருடைய நீதியை நிலைநாட்டுவது, அவருக்கும் நமக்குமான உறவு எப்பவும் சரியாக வைத்துக் கொள்வது, அவருடைய நீதியை தேடுவது, அவருடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியையும் தேடுவது, அவருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது, அவருடைய ராஜ்யத்தை பராமரிப்பது. இந்த காரியத்தை நாங்கள் செய்யும் போது நாங்கள்